ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா என்னங்க முடிச்சு விட்டாங்க போங்க நம்மளை, அந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. நம்ம மிச்சல் ஸ்டாக் இந்தியாவை வச்சு செஞ்சிட்டாரு. அந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டி குறித்தும் எங்கள் இந்த போட்டி நான் கண்டிப்பாக வெற்றி பெற்று தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் Pat Cummins பார்த்தீங்கன்னா டே ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pat Cummins அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, மிச்சல் ஸ்டாக் மேலே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அவர் போட்டிக்கு முன்னால் வந்து என்கிட்ட சொன்னார், கண்டிப்பாக இந்த போட்டியில் நான் நல்லா செயல்படுவேன், இந்த போட்டி வென்றே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பர்சனலாக வந்து பேசிட்டு போனார். எனக்கு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அது போலவே வந்து போலிங்கு போட்டார் சூப்பராக. நம்ம மிச்சல் ஸ்டாக் மேலே நம்பிக்கை வச்சா என்றைக்கும் வீண் போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் போட்டியை, பிங்க் பால் டெஸ்ட் போட்டி, செகண்ட் டெஸ்ட் போட்டியை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக அடிச்சு பேசியிருக்காரு நம்ம பேட் கமன்ஸ்னே சொல்லலாம். ஆமாங்க, அது போல் தாங்க இந்திய அணி பேட்டிங் ஆடினாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் ஒரு நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட்டா, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் தான் ஒரு எப்படியோ சொல்கிறது ஒரு கண்டிஷன் அந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு நூற்றி ஐம்பதுக்கு ஆல் அவுட் ஓகே. இந்த மேட்ச் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ எயிட்டி டூ நைன்ட்டி போயிருந்தால் கூட ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்திருக்கும். இந்த வாட்டி அதோட முப்பது ரன் எக்ஸ்ட்ரா ஆச்சு, நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. பார்க்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இந்திய அணி. பட் நிதிஷ்குமார் ரெட்டி லாஸ்ட்டில் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சார். அவர் அடிக்கலாம் ஒன்றும் ஆள் தான், போன டைம் மாதிரி தான் ஒரு நூற்றி முப்பதுலாம் ஆல் அவுட் ஆகி விடும், ஆல் அவுட் ஆகிருப்போம் போல இருக்குது. பட் விடு விடுங்க பரவாயில்ல, கம்பேக் கொடுக்கும் இந்திய அணி நினைக்கிறேன் போன டைம் போல். ஏன்னா நூற்றி ஐம்பது இருக்கும்போது ஆஸ்திரேலியா நூற்றி நாலுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க. இந்த வாட்டி அதேமாரி தான் பும்ரா மேலே நம்பிக்கை இருக்குது. எல்லா டைம் பும்ராவை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு டைம் பும்ரா மேலே நம்பிக்கை இருக்குது. பட் மிச்சல் ஸ்டாக் நம்மளை செஞ்சிட்டாருனே சொல்லலாங்க. சொல்லி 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 விக்கெட்டை தட்டுற விக்கெட்டை தருங்க. ஏன்னா ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா போன மேட்ச்சு ஸ்டாக் கிட்ட கொஞ்சம் ஓவராக பேசிட்டார், பால் ரொம்ப ஸ்லோவாக வருது அப்படி இப்படின்னு. ஆனால் இந்த வாட்டி ரிவெஞ்ச் எடுத்துட்டார். முதல் பாலே தூக்குனார் பாருங்க, போட்ட முதல் பாலே எல்பிடபிள்யூ நம்ம ஜெய்ஸ்வால் வெளியே போயிட்டார். அதனால் கண்டிப்பாக ஜெய்ஸ்வாலை ரொம்ப எதிர்பார்த்தேன், அவரும் அடிக்கலை. பார்க்கலாம், இந்திய அணி நூற்றி எண்பது அடிச்சிருக்காங்க, அவங்க எவ்வளோ அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா வெயிட் பண்ணி பார்க்கணும் டே ஒன் வரைக்கும். ஏன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, பேட்டிங் வந்து கடப்பார் மாரி இருக்குது ஆஸ்திரேலியா கிட்ட. நம்ம என்னதான் போன மேட்ச் அவங்கள நூற்றி நாலுக்கெல்லாம் ஆல் அவுட் பண்ணால் கூட இந்த வாட்டி அவங்க விட மாட்டாங்க. கண்டிப்பாக ஸ்மித்து லபிஷேனே எங்களோட பேட்டிங் எங்களோட பேட்டிங் ரொம்ப இதுவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி. பட் என்ன ஒன்று, கொஞ்சம் ஒரு இரநூத்தி தான் சொன்ன மாதிரி இரநூத்தி எண்பது போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இந்திய அணி அதுமாரி பண்ணலை, கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி எந்த மாதிரி ஸ்கோர் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட்டு, ஆஸ்திரேலியாவை எவ்வளோ அடிக்க விடுவாங்க, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பும்ரா எவ்வளோ விக்கெட் எடுப்பார் இந்த இன்னிங்ஸில், ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் மேட்சோட ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பும்ரா எவ்வளோ விக்கெட் எடுப்பார், உங்களோட கருத்து கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.